Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க நேரங்காலம் பார்க்காம திடீர் திடீர்னு ஏதாவது இனிப்பு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் இருக்கிற biscuit டை வச்சு எப்படி ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு நாளானாலும் நாக்கை விட்டு போகாது. அந்தளவுக்கு அருமையான இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் சூப்பரான ஒரு biscuit ஸ்வீட் அதான் பண்ண போகிறோம். biscuit ஸ்வீட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம். முதல் எடுத்த உடனே நல்லா குண்டானில் பால் நான் வந்து ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். இது எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். ஆனால் தேவையான அளவு மட்டும் நான் அப்புறமா சொல்லிடுறேன். ஒரு லிட்டர் பாலை நான் வந்து பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து நார்மலான பால் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் இல்லைன்னா தண்ணி கலக்காத கறவை பால் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா சூடாகி கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம பால் சூடாகிட்டு இருக்கு. அப்பப்போ நல்லா கலந்து விடுங்க, லேசாக அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ நம்ம பால் நல்லா ரெண்டு தடவை கொதிச்சு வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு கொதிச்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம biscuit ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். biscuit ஸ்வீட் பண்ணதுக்கு இன்றைக்கி நம்ம biscuit எடுத்திருக்கோம். biscuit வந்து மில்க் பிஸ்கட் தான். மில்க் பிஸ்கட்னா நான் வந்து மில்க் பிக்கிஸ் தான் எடுத்திருக்கேன். நாலு பாக்கெட். ஒரு பாக்கெட் வந்து நூற்றம்பது கிராமு, நாலு பாக்கெட்டை அறநூறு கிராம் எடுத்திருக்கோம். இது இப்போ நம்ம உடச்சி தட்டில் தட்டிக்கலாம். இப்போ நம்ம biscuit டை அப்படியே தட்டில் தட்டிடலாம். எல்லா biscuit டையும் இந்த தட்டில் உடச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரித்து வச்சுருக்க biscuit டை வந்து அப்படியே எடுத்து இந்த பவுலில் கொட்டிடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய பால் தான் அது, சூடான பால் தான். அந்த சூடான பாலை நம்ம biscuit மேலே அப்படியே ஊற்றுங்க. biscuit மேலே ஊற்றுங்க. நம்ம ஊற்றக்கூடிய பால் வந்து இப்போ நான் அரை லிட்டர் ஊற்றிட்டு இருக்கேன். மொத்தம் இந்த சூடான பால் அந்த biscuit டில் அறநூறு எம்எல் உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து சூடான பாலை அறநூறு எம்எல் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே அது ஏற்கனவே நல்லா biscuit தான், டக்குன்னு நமக்கு அது மசிஞ்சு வந்துடும். நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து எல்லாத்தையும் நல்லா அந்த biscuit டை பூரா நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு க்ரீம் பதத்துக்கு நம்ம இதிலே கலந்துடணும். இப்போ நம்ம ஏற்கனவே அறநூறு எம்எல் பால் ஊற்றணும். இப்போ மறுபடியும் நானூறு, ஆக மொத்தம் ஒரு லிட்டர் பால் நம்ம இதில் சேர்த்துட்டோம். காய்ச்சின பால் ஒரு லிட்ரு. இப்போ நம்ம ஒரு லிட்டர் பாலில் அந்த biscuit டை பூரா நல்லா ஒரு க்ரீமாக இந்த மாதிரி கலந்து பாலோட கலந்து வச்சுருங்க. அப்படியே biscuit சும்மா ஜம்முன்னு வருது. இப்போ நம்ம அந்த biscuit பூரா பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த அளவுக்கு க்ரீமாக இருக்கணும்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம biscuit ஸ்வீட் பண்ண போகிறோம். அதாவது biscuit ஸ்வீட்னா அந்த biscuit halwa அந்த மாதிரி டைப்பில் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு அடுப்பில் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரத்தை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ சட்டி சூடாகிட்டு இருக்கு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. அதில் நெய் நெய் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா நெய் உருகி வரட்டும். இப்போ வந்து நம்ம நெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடான உடனே இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பூசணி விதையும் வெள்ளரி விதையும் எடுத்துருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு அதை இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நெய்யில் அந்த பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நான் வறுபட்ட உடனே இங்கே ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் போட்டு லேசாக பொன்னிறமாக நெய்யிலே பொரிச்சிடணும். ஒரு இருபத்தஞ்சி கிராமு உலர் திராட்சை அதையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா அந்த நெய்யிலேயும் ரோஸ்ட் பண்ணிடணும், கருகாத அளவுக்கு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு, முந்திரி பழம், அந்த வெள்ளரி விதை அந்த இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக எடுத்துடணும். இப்போ நம்ம பருப்பெல்லாம் வறுத்து தனியாக எடுத்துட்டு அதே நெய் தான், அதே நெய்யில் மறுபடியும் அடுப்பில் வந்து வச்சுட்டு இப்போ மறுபடியும் அந்த அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு நம்ம இங்கே க்ரீமாக எடுத்து வச்சுருக்கோம்ல பிஸ்கட்டை, பாலில் கலந்து வச்சுருக்கக்கூடியதை அப்படியே எல்லாத்தையுமே உள்ளே ஊற்றிடுங்க. அந்த நெய்யில் எல்லாத்தையும் சுத்தமாக வலிச்சிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம வலிச்சிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த நெய் எல்லாம் அப்படியே உள்வாங்கி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு கெட்டி பதம் வரும். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது போல் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே மசிச்சு கொடுங்க. இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆச்சு, கிண்டி கொடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு நம்ம கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கோம். நாட்டு சக்கரை ஒரு ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை கப்பு நாட்டு சக்கரை எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே கிண்டி கொடுங்க. அந்த இருக்கிற சூட்லேயே அது நல்லா மெல்ட் ஆகி வரும். நம்ம பிஸ்கட்டில் ஏற்கனவே இனிப்பு இருக்குது. ஆனால் பால் நம்ம ஒரு லிட்டர் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த பால் ஸ்வீட்னாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இனிப்பு தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இதில் நீங்கள் வெல்லம் சேர்க்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி சேர்க்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை வந்து நல்லா இலக்கம் கொடுத்து வருது. நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மறுபடியும் நெய் நெய் இந்த அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அப்படி பை சைடில் ஊற்றி விடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனு சைடில் ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு மறுபடியும் கிண்டி கொடுங்க.
நல்லா கலந்து விடுங்க. நம்ம பாலும் அந்த பிஸ்கட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நமக்கு அந்த நெய்யை விட்டு அந்த நெய்யை நல்லா உள் வாங்கிரும். உள் வாங்கினோடனே இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். நம்ம மிக்ஸ் பண்ணுறதை வந்து நிப்பாட்டாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கீழே தான் அடி பிடிச்சிடக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை கூட சிம் பண்ணிட்டு பண்ணிடுங்க. நம்ம முதல் ரவுண்டு நெய்யை ஊற்றிட்டு நல்லா கிண்டி கொடுத்து இந்த மாதிரி கெட்டியாக வந்த உடனே அப்படியே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். பிறகு நம்ம இங்கே பழம்பருப்பெல்லாம் நல்லா நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. பழம்பருப்பு எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ பழம்பருப்பு, ஏலக்காய் பொடி, அந்த நெய் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம biscuit கிரீமை ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்து எல்லாம் போட்டு நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இது ரெடி ஆகுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு மிக்ஸ் பண்ணி மொத்தமாக. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு biscuit ஸ்வீட்டு தயாராகிடுச்சு. நல்லா அந்த அளவுக்கு கெட்டி பதமாக வரணும். வந்த உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் biscuit halwa, biscuit ஸ்வீட் சூப்பராக தயாராகிருக்கு. இந்த ஸ்வீட்டை பொறுத்த அளவில் வந்து செய்ய தெரியாதவங்க கூட எளிமையான முறையில் சூப்பராக செஞ்சுருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறோம், ஒரு பத்து இருபது பேருக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒரு பிஸ்கட்டை வாங்கிட்டு வந்து நம்ம சொன்ன முறைகளில் சூப்பராக எல்லாம் மிக்ஸ் பண்ணி கிண்டி நெய்யெல்லாம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா பாராட்டுதல் தான். இந்த மாதிரி ஒரு பாராட்டுதல் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். இதே போல் ஒரு மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு biscuit halwa ஸ்வீட் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.